பி.எஸ்.ஜி.ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி அழகியல் மற்றும் ஆரோக்கியத்துறையும் சென்னை நேச்சுரல்ஸ் அழகு பயிற்சி நிலையமும் இணைந்து மேம்பட்ட முக ஒப்பனை மற்றும் அதிநவீன சிகை அலங்கார பயிலரங்கத்தை நடத்தியது. இதில் சென்னை நேச்சுரல்ஸ் அழகு பயிற்சி நிலையத்தில் பணிபுரியும் மேம்பட்ட திறனை கொண்ட முக ஒப்பனை பயிற்சியாளர் கெவின் என்பவரும் மேம்பட்ட அதிநவீன சிகை அலங்கார நிபுணருமான சுகந்தி ஆகியோர் பங்கேற்றனர். நவீன மணப்பெண் அலங்காரம், அதிநவீன சிகை அலங்காரம் முதலிய பயிற்சிகளில் புதிய நுட்பங்களை செயல்முறையாக காண்பித்தனர். இக்கல்லூரியில் பிஎஸ்சி பியூட்டி அண்ட் வெல்னஸ் பட்டப்படிப்பு படிக்கும் மாணவிகளும் டிப்ளமோ இன் பியூட்டி அண்ட் வெல்னஸில் படிக்கும் மாணவிகளும் கோவை மாவட்டத்தில் உள்ள அழகு துறை நிபுணர்களும் கலந்து கொண்டனர். நேச்சுரல்ஸ் அழகு பயிற்சி நிலையத்தின் வணிக தலைவர் குஞ்சன் கவுர், பி.எஸ்.ஜி.ஆர் கிருஷ்ணம்மாள் கல்லூரி முதல்வர் பி மீனா ஆகியோர் பேசினர். இந்த பட்டப்படிப்பு படிக்கும் மாணவியருக்கு அழகு துறையைச் சேர்ந்த கார்ப்பரேட் நிறுவனங்களில் உடனடி வேலைவாய்ப்பு கிடைக்கின்றது. படிக்கும் போதே இத்துறையைச் சேர்ந்த பல மாணவியர் வருமானம் ஈட்டுகிறார்கள். சொந்தமாக தொழில் துவங்க இப்பட்டப்படிப்பு மிகவும் உதவுகிறது என்றனர். மேலும் கல்லூரி அழகுத்துறை சார்பில் இரண்டு வாரம், ஒரு மாதம், மூன்று மாதம் ஆகிய கால அவகாசங்களில் குறுகிய கால சான்றிதழ் பயிற்சி வகுப்புகளும் நடைபெற்று வருகிறது. பட்டப்படிப்பு மற்றும் குறுகிய கால அழகியல் துறை சான்றிதழ் பயிற்சி வகுப்புகளில் சேர விரும்புகிறவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஒன்று இரண்டு நான்கு ஆறு எட்டு மூன்று மற்றும் ஏழு ஆறு ஆறு ஏழு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஒன்பது ஆகிய எண்களை தொடர்பு கொள்ளலாம்.
ரிலேட்டடாக டிகிரி ப்ரோக்ராம் இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைம் நாங்கள் எங்கள் காலேஜில் தான் ஆரம்பித்தோம். டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து இந்த ப்ரோக்ராம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து ஒவ்வொரு செமஸ்டர்லேயும் ஒரு ஜாப் ரோல் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணி basic makeup, skin care, advanced makeup, hair styling, அது மாதிரி டிஃப்ரெண்ட்டு ஜாப் ரோலுக்கு அவங்கள ரெடி பண்ணி என்எஸ்டிசி சர்டிஃபிகேஷனோட அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் போகிறாங்க. அதனால் ஜாப் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்குது. நல்ல லீடிங் சலூன்ஸில் நேச்சுரல்ஸு, க்ரீன் ட்ரெண்ட்ஸு, டோனி அண்ட் கை, அது மாதிரி நல்ல பாஷ் பார்லர்ஸில், சலூன்ஸில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல சேலரியும் அவங்களுக்கு கிடைக்குதுங்க. They get internship வந்து எல்லா பா லீடிங் பார்லர்ஸ்லையும் போயிட்டுருக்காங்க. ஸோ நல்ல ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்கோட அவங்களுக்கு வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம். So it's been a very successful. And இப்போ வந்து நாங்கள் நேச்சுரல்ஸ் பியூட்டி சலூன் கூட அவங்க ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்கிறோம். Thanks to Doctor Mister C K Kumaravelu for the excellent support provided. So அதுக்கு பின்னால் இப்போ அவங்க ட்ரெயினர்ஸ் வந்துங்க, they have brought international trainers to our campus. அவங்க வந்து இங்கே ட்ரெயின் பண்ணுறாங்க.